தல அஜித் குமார் அவரோட நடிப்புல இந்த வருஷம் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி அப்படின்னு சொல்லி ரெண்டு திரைப்படம் வெளியாகி இருந்துச்சு. இதுல குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து உலக அளவில் ரொம்ப பெரிய ஒரு வசூலை செஞ்சிருச்சு. அஜித்தோட கரியர்ல பெஸ்ட் மூவி அப்படின்னு சொன்னா இதை வந்து நாங்க சொல்லலாம். அந்த மாதிரி தான் அந்த மூவியும் இருக்கு. இதனால மறுபடியும் ஆதிக் ரவிச்சந்திரனோட அஜித் வந்து இணைஞ்சிருக்கிறாரு. ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட முன் தயாரிப்பு பணிகள் விறுவிறுப்பா நடைபெறுது. இது சம்பந்தமான அறிவிப்பு விரைவில் வெளிவரும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. நடிகர் அஜித் கடந்த சில வருடங்களாவே சினிமா சம்பந்தமா எந்த ஒரு ப்ரமோஷன் விழாவிலையுமே கலந்து கொள்றது கிடையாது. ஆனா மங்காத்தா படத்தின் அஹ், சமயத்துல தான் பிரிண்ட் மீடியாவுக்கு ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்திருந்தாரு. அப்போ ரஜினிகாந்த் சம்பந்தமாவும் அஜித்குமார் பேசியிருக்கிறாரு. மங்காத்தா வெற்றியை அவருக்கு தான் நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அஜித் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயம் இப்ப வைரல் ஆகிட்டு இருக்குது. எனக்கு நம்பர் ஒன் நம்பர் டூ இதுல எல்லாம் எந்த ஈடுபாடுமே கிடையாது. அந்த எண்ணங்களும் என் மனசுல இல்ல. தமிழ் சினிமாவோட துரோணாச்சாரியா ரஜினி சாரை நான் பாக்குறேன். துரோணாச்சாரியரோட அர்ஜுனனா மக்கள் யாரை ஏற்றுக்கொள்றாங்க அப்படின்றத பத்தி எனக்கு கவலை இல்ல. நான் ஏகலைவன் அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேன். சூப்பர் ஸ்டாரை நான் தூரத்துல இருந்து ரசிச்சபடியே படங்கள் பண்ணதான் ஆசைப்படுறேன். ரஜினி சார் நடிக்கணும், அவரோட நடிக்கிற அந்த படத்துல நான் அவருக்கு வில்லனா நடிக்கணும் அப்படின்ற மாதிரியும் அவர் கையால நான் அடி வாங்கணும் அப்படின்ற மாதிரியும் ஆசைப்படுறேன்னு ஏ கே சொல்லியிருக்கிறாரு. இது எப்ப நடக்குதோ அப்பதான் என்னோட சினிமா பயணம் முழுமை அடைஞ்சதா நான் நினைப்பேன், அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதுதான் என்னோட லட்சியம். மங்காத்தா படத்துல ரொம்ப பெரிய வெற்றியை ரஜினி சாருக்கு நான் சமர்ப்பிக்கிறேன்னு அஜித் சொல்லியிருக்கிறாரு. சமீபத்துல மங்காத்தா படம் வெளிவந்து பதினான்கு வருடங்கள் நிறைவு பெற்ற நிலையில அஜித்தோட இந்த இன்டர்வியூ தான் இப்போ இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது.